உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு இல்லையா, இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ அப்ளை ஆன்லைன் கொடுத்துருவோம். ஸோ அதை கொடுத்த உடனே Government Arts and Science College and Government College of எஜுகேஷனுக்கானது date of notification 16/10/2025, start வந்துட்டு 17/10/2025, எண்டு வந்துட்டு 10/11/2025, பேமெண்ட் லாஸ்ட் டேட் வந்துட்டு 10/11/2025, டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் 20/12/2025. Apply now. So அப்ளைக்குள்ளே போய்க்கிறோம். இதில் உங்களோட இமெயில் அட்ரஸ், அந்த மொபைல் நம்பர், இதுதான் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது, சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன இமெயில் அட்ரஸ் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த இமெயில் அட்ரஸை கொடுத்துருங்க. அதே மாதிரி மொபைல் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. கொடுக்கும்போது அதுக்கு இமெயில் அட்ரஸுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். நீங்கள் அந்த ஓடிபியை என்ட்ரி பண்ணணும். ஸோ இமெயிலை கொடுத்து அதை நீங்கள் வெரிஃபை பண்ணிடுங்க. அடுத்து வந்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. மொபைல் நம்பர் கொடுத்து அதையும் வெரிஃபை பண்ணுங்கள். அதுக்கான ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் இதில் எண்ணி வெரிஃபை பண்ணிட வேண்டியதுதான். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ண போகும்போது போஸ்ட்டு டீட்டெயில் அப்படின்னு வரும், நோட்டிஃபிகேஷன். ஸோ அதில் நீங்கள் வந்துட்டு என்ன நோட்டிஃபிகேஷனுங்கிறத அதை ரீட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு, ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதையும் படித்து பாருங்கள். 2019இல் நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா எஸ்ஸு, இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க, ரைட்டுங்களா? ஸோ எஸ்ஸுன்னு கொடுத்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர். ஸோ 2019இல் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண அந்த நம்பர் கொடுக்கணும், ஓகேங்களா? அதே போல் 2024இல் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு எஸ்ஆர் நோ, அது நோனா நோ, எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் நம்பரையும் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கடுத்து என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ஒன்று, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸா இல்லை கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு கேட்குறாங்க. அதில் நீங்கள் எதுவோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட வேண்டியதான். ஸோ கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய சப்ஜெக்ட் அதை கொடுத்துட்டு, ஸோ நீங்கள் இந்த I have read all the instruction இருக்கு இல்லையா, நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே அடுத்து உங்கள் பேர், அப்புறம் நீங்கள் என்ன ஜெண்டர், அடுத்து வேலிடு ஃபோட்டோ. ஸோ அது வந்துட்டு பேன் கார்டாக இருக்கலாம், ஆதார் கார்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம். ஸோ அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பரு, அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து. ஸோ நீங்கள் அதை கொடுத்தோன்னே உங்களுடைய ஏஜ் வந்துடும். அடுத்து உங்கள் ஃபாதர் நேமு, மதர் நேமு, அடுத்து நேஷ்னாலிட்டி, ரிலீஜியன்ஸு, கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியில் என்ன சப்கேஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு தமிழ்நாட்டில் வாங்கினதா இல்லையான்னு இருக்குது. தமிழ்நாடுனா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுங்க. ஸோ அது யார் கொடுத்தது அப்படிங்கிறது அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அது யார் கொடுத்தங்கிறதையும் போட்டுருங்க. ஜோனல் டெபுட்டி தாசில்தாரா யாருன்னு போட்டுருங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட டேட்டு, அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு நம்பரு. ஸோ இதை கொடுத்துட வேண்டியது. கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் அதே மாதிரி கிளிக் பண்ணிட வேண்டியதான்.
ஸோ இப்போ நீங்கள் கிளிக் பண்ண போனோன்னா உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கேட்கும். ஸோ நீங்கள் உங்கள் village, state, district, full address கொடுத்துட்டு permanent address, communicate address, permanent address அதாக இருந்துச்சுன்னா அதே கொடுத்துருங்க. இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணணும், ரைட்டுங்களா? ஸோ உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்துட்டு உங்களுக்கு மெயில் அட்ரஸுக்கு வந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ அதை கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து டிஃப்ரெண்ட் அப்ளைடான்னு கேட்கும். ஸோ எஸ்னா எஸ்ஸு, நோனா நோ. ஸோ அது எஸ்ன்னு கொடுத்துட்டீங்கன்னா disability of category, different abled sub category என்னங்கிறத கொடுக்கணும். நோனா நோன்னு கொடுத்துருங்க. அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பர் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை கொடுத்துருங்க. அது யார் அந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணாங்கிறது, அது எந்த மாவட்டம், எந்த தேதியில் இஷ்யூ பண்ணாங்க, அதோட பெர்சன்டேஜ் உங்களுக்கு எவ்வளோ டிசபிலிட்டி பெர்சன்டேஜ் இருக்குது, உங்களுக்கு ஸ்க்ரைப்பு வேணுமா வேணாமா. ஸோ இதை கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே அடுத்து உங்களுக்கு கேட்குறது, ஏன்னா இப்போ நான் வந்துட்டு assistant professors government arts and science காலேஜுங்கிறதுனால அதில் இப்போ நான் என்னென்ன சர்டிஃபிகேட்டு நான் இஷ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறது, இப்போ SSLC, higher secondary, UG, PG இது காமனாக எல்லாருக்குமே இருக்கும், ரைட்டுங்களா? இதில் இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கொடுக்கலாம். எம்ஃபில் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் கொடுத்துருங்க. பிஹெச்டி இருந்தால் பிஹெச்டி, நெட்டு இருந்தால் நெட்டு, ஸ்லெட்டு இருந்தால் ஸ்லெட்டு, செட்டு இருந்தால் செட்டு. ஸோ நீங்கள் என்ன இருக்குதோ அதை கொடுத்துடணும். So PG with PhD, NET, SET, SLET இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். இதே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வந்துட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா பிஜி வரைக்கும் ஓகே. அடுத்து பிஎட்டு, எம்எட்டு, ஸோ அது போக இந்த பிஹெச்டி, நெட்டு, ஸ்லெட்டு ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணீங்களோ அது மட்டும் இதில் வரும். எஸ்எஸ்எல்சியில் வந்துட்டு mark sheet number, mode of study, ரெகுலராக இல்லை ப்ரைவேட்டாங்கிறது, அடுத்து எந்த school, name of the board, அடுத்து தமிழ் வந்துட்டு முதல் மொழி பாடமாக எடுத்து படிச்சிருந்தா அது, month and year of passing, அடுத்து பெர்சன்டேஜ் இதை கொடுத்துடணும். அடுத்து ஹையர் செகண்டரியில் அதே மாதிரி certificate number, mode of study, அடுத்து name of the board, language, Tamil language படிச்சிருக்கீங்களாங்கிறது, year of passing and period of study, அடுத்து பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு. ஏன்னா பீரியட் ஆஃப் ஸ்டடி கண்டிப்பாக போடணும், ரைட்டுங்களா? டுவெல்த்துலேருந்து அது கேட்குறாங்க, டென்த்துக்கு அது இல்லை, டுவெல்த்துலேருந்து கேட்குறாங்க, லெவன்த்து டுவெல்த்து இதுக்கு கேட்குறாங்க. அடுத்து யூஜியில் degree certificate, degree certificate number, அடுத்து என்ன கோர்ஸு, என்ன நேம் ஆஃப் the degree, என்ன என்ன சப்ஜெக்ட்டுங்கிறது, காலேஜ், அடுத்து எந்த யூனிவர்சிட்டி, இது வந்துட்டு யூஜிசியால் அங்கீகாரம் பெறப்பட்டதா அப்படிங்கிறது, அடுத்து எப்போ நீங்கள் அந்த டிகிரி முடிச்சிங்க, அப்புறம் பீரியடு எந்த பீரியடில் நீங்கள் படித்தது, அடுத்து நீங்கள் ரெகுலராக ப்ரைவேட்டாங்கிறது, அதோட பெர்சன்டேஜ் இது கொடுத்துடணும். அடுத்து பிஜி டிகிரிக்கும் அதே மாதிரி certificate number, name of the degree, என்ன சப்ஜெக்ட்டு, எந்த காலேஜ், எந்த யூனிவர்சிட்டி, யூஜிசியால் அங்கீகாரம் பெற்றதா அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துட்டு, அதே மாதிரி நீங்கள் ஈக்குவலண்ட் இது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கொடுக்கணும். ஸோ இல்லைன்னா டேரக்ட் சப்ஜெக்ட்னு நீங்கள் கொடுத்துடலாம். அடுத்து எப்போ பாஸ் பண்ணீங்க, எப்போலேருந்து எது வரைக்கும் படிச்சீங்க, இது ரெகுலராக ப்ரைவேட்டாங்கிறது பெர்சன்டேஜ் அதை கொடுத்துட வேண்டியது. அடுத்து இப்போ நான் செட்டுங்கிறதுனால செட்டுக்குள்ளது அதை நீங்கள் செட்டு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் இல்லைன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுத்துருங்க. உங்கள் என்ன சப்ஜெக்ட்னு கொடுத்துருங்க. எப்போ நீங்கள் வந்துட்டு பாஸ் ஆனது அப்படிங்கிறது. இதில் வந்துட்டு பாஸ்ன்னு வரும்போது இப்போ பாஸ் பண்ணதை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். அக்டோபர் 2025ன்னா அது வராது. ஸோ அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அப்ளையிங் ஃபார் TN set 2024. So நீங்கள் 2024 TN செட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் டேட்டு, ஸோ அந்த டேட்டை வந்துட்டு நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக அதே போல் ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் எம்பில் இருந்தால் எம்பில், நெட்டு இருந்தால் நெட்டு, இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் என்ன படித்து வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் அப்ளை பண்ணிட வேண்டியதான். பிஎட் எம்எட் வந்துட்டு ஆர்ட்ஸ் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வராது, காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு தான் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட வேண்டியது. நெக்ஸ்ட்டு கொடுத்து உள்ளே போயிட்டீங்கன்னா இதில் என்ன கேட்குறாங்கன்னா PSTM இருக்கா அப்படிங்கிறது எஸ்ஆர்னோ. PSTM வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து லாஸ்ட்டாக நீங்கள் படித்த வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியத்தில் தான் படிச்சிருக்கீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்கன்னா மட்டும் நீங்கள் எஸ்ஸு கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் நோ கொடுத்துருங்க. எஸ்ஸு கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் வாங்க முடியாமல் போச்சுன்னா அதுவும் உங்களுக்கு பெரிய ட்ராபேக் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் அதை வாங்கிட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து அதை முடித்த உடனே பிஎஸ்டிஎம்மா இல்லையான்னு கேட்டுறாங்க. அதுக்கு அடுத்து சப்மிட் கொடுத்துட வேண்டியதான். கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து வந்து என்ன கெஸ்ட் லெக்சர்ஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ், அதாவது டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது. ஸோ இருந்தால் எஸ்ஸு கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. இப்போ எஸ்ஸு கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் என்னென்ன கேட்பாங்க அப்படிங்கிறது டீச்சிங் எக்ஸ்பீரியன்சஸ்ஸு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இல்லை கெஸ்ட் லெக்சர் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக கெஸ்ட் லெக்சர் கேட்குறீங்களா அப்படிங்கிறத அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு யூனிவர்சிட்டி, எந்த யூனிவர்சிட்டி இல்லை காலேஜுங்கிறத பார்த்துக்கோங்க. டீச்சிங் லெவல், ஸோ என்ன லெவல், யூஜி லெவலா பிஜி லெவலா அப்படிங்கிறத அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த சப்ஜெக்ட்டுக்கான டீச் பண்ணீங்க அப்படிங்கிறத அதையும் கொடுத்துருங்க. அடுத்து நம்பர் ஆஃப் பீரியட், ஒரு வாரத்துக்கு எத்தனை கிளாஸுங்கிறத கொடுக்கணும். அடுத்து அகடமிக் இயர் ஃப்ரம் டு, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் அப்படிங்கிறத அதை நோட் பண்ணிடுங்க. இயர் ஆஃப் சர்வீஸ் வந்துட்டு நீங்கள் எதில் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸுங்கிறத அதை கொடுத்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்துட வேண்டியதான். ஓகேங்களா? இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் பாட்டு எஸ்ன்னு கொடுத்துட்டு அப்புறம் நோன் கொடுத்துடக்கூடாது. ரைட்டுங்களா? அதனால் இல்லை நீங்கள் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ சப்மிட் கொடுத்த உடனே எக்ஸாமினேஷன் பர்டிகுலர்ஸு, ஸோ நீங்கள் எங்கே வந்து சென்ட்ரு கேட்குறீங்க அப்படிங்கிறத அதை உங்கள் மாவட்டம், எந்த மாவட்டத்தை நீங்கள் கேட்குறீங்களோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து கிரிமினல் கேஸ் டீட்டெயில் இருந்துச்சுன்னா எஸ்ஆர்னோ, டிஸ்குவாலிஃபைடு எதுவும் ஆயிருக்கீங்கன்னா அப்படின்னா எஸ்ஆர்னோ கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இப்போ வந்துட்டு காமனாக வந்துட்டு 600 ரூவா, எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்துட்டு 300 ரூவா. ரைட்டுங்களா? இதை கொடுத்துட்டு கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே உங்களுக்கு are you working in government organisation, government இதில் வந்து நீங்கள் எதுவும் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது எஸ் ஆர் நோ. நோ கொடுத்தீங்கன்னா நோ, எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதை தகவலை வந்து நீங்கள் கொடுத்துட வேண்டியதான், ரைட்டுங்களா? ஸோ கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து அப்ளிகேஷன் போட்டோ. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய இப்போ எதாவது இதில் வந்துட்டு நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ. ஸோ உங்கள் ஃபோட்டோ வந்துட்டு 40 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரைட்டுங்களா? ஸோ இதில் இணைச்சிடணும். அடுத்து அப்ளிகன்ட் சிக்னேச்சர், உங்களோட சைனு, அதுவும் 40 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிஜியோ இல்லை ஜேபிஇஜிலையோ நீங்கள் இருக்கலாம், ரைட்டுங்களா? அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 500 கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ இது வந்துட்டு பிடிஎஃபாகவே நீங்கள் எடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இதில் அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்து பிடபிள்யூடி. ஸோ இப்போ நான் வந்துட்டு பிடபிள்யூடிங்கிறதுனால பிடபிள்யூடி நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது, அப்படி இல்லைன்னா நீங்கள் பிடபிள்யூடி நோன்னு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வராது, ரைட்டுங்களா? ஸோ பிடபிள்யூ சர்டிஃபிகேட்டு அதையும் வந்துட்டு 500 கேபிக்குள்ள கொடுக்கணும். அடுத்து எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் கொடுக்கணும், ரைட்டுங்களா? அதுவும் 500 கேபி தான். ஹையர் செகண்டரி அதுவும் 500 கேபியில் தான் கொடுக்கணும். யூஜி டிகிரி வந்துட்டு 250 கேபியில் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு வந்துட்டு யூஜிக்கான கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி யூஜி டிகிரிக்கான மார்க் ஷீட்டு, அது உங்களுக்கு ஒரே கன்சால்ட் மார்க் ஷீட் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் 500 கேபியில் நீங்கள் கொடுங்க. இல்லை நான் ஒவ்வொரு செமஸ்டராக தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே இந்த 500 கேபியில் ஒரே ஃபார்மேட்டில் எல்லா செமஸ்டர் மார்க் லிஸ்ட்டையும் ஒன்றா கொண்டு வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிடுங்க, ரைட்டுங்களா? அதே போல் தான் பிஜி டிகிரிக்கும் வந்துட்டு டிகிரி சர்டிஃபிகேட்டோ இல்லை ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டோ நீங்கள் வந்துட்டு 250 கேபியில் இதில் அப்லோடு பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட்டு அதே மாதிரி தான், எப்படி யூஜிக்கு சொன்னோமோ அதே மாதிரி தான் பிஜிக்கு. கன்சால்டு மார்க் ஷீட் இருந்துச்சுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம், 500 கேபி தான். ஸோ ஒவ்வொரு செமஸ்டர் மார்க்கு அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு ஒரே இதில் கொண்டு சிங்கிள் பேப்பரில் கொண்டு வந்துட்டு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ வேறு எதுவும் எம்பிஎல் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட வச்சுருக்கலாம், பிஹெச்டி வச்சுருக்கலாம், ஸ்லெட் நெட்டு எது வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் வந்துட்டு 500 கேபிக்குள்ளே கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செட்டு இருந்துச்சுனாலும் அதையும் 500 கேபிக்குள்ளே கன்வெர்ட் பண்ணி இதில் கொடுத்துருங்க. 2024 இந்த செட் எக்ஸாம் இப்போ வந்துட்டு அக்டோபர் 2025 ரிசல்ட் வந்துச்சு இல்லையா? இதற்கான சர்டிஃபிகேட்டு எலக்ட்ரானிக் சர்டிஃபிகேட்டு நம்பரோட வந்துருச்சு. ஸோ அதை வந்துட்டு அப்லோடு அந்த நம்பர் கொடுத்து அதை என்ட்ரி கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்டை அப்லோடு பண்ணணுங்கிறத கொடுக்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ண அந்த இதை வந்துட்டு ஃபார்மை வந்துட்டு அப்லோடு பண்ணுங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. இதுவே வந்துட்டு ஒரு தவறான ஒரு விடயமாக இருக்குது. ஏன்னா அவங்க நம் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் சர்டிஃபிகேட்டு ஸ்கோர் கார்டெல்லாம் நமக்கு கொடுத்ததுக்கு பிறகும் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு அதுக்கு தவறுதலாக மனோன்மணி சுந்தரனாரில் விண்ணப்பித்த அந்த விண்ணப்பத்தை கொடுக்க சொல்கிறது இது சரி பண்ண வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. இது டிஆர்பி இதை கவனத்தில் கொள்ளணும். அதுக்கப்புறம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. ஸோ இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு பார்த்திங்கன்னா டிசியை கூட இதில் லாஸ்ட்டாக நீங்கள் படித்த காலேஜில் கொடுத்த டிசியை இதில் அப்லோடு பண்ணிடுங்க. அடுத்து லேட்டஸ்ட்டு கேரக்டர் சர்டிஃபிகேட்டு. ஸோ இது வந்துட்டு கெசட்டட் ஆஃபீஸில் நீங்கள் வாங்கி அதையும் வந்துட்டு 500 கேபிக்குள்ளே இதில் அப்லோட் பண்ணணும், ரைட்டுங்களா? ஸோ அடுத்து ஃபோட்டோ ஐடி கார்டு. ஸோ நீங்கள் வந்துட்டு ஆதாரோ பான் கார்டோ எது நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த ஐடி கார்டை வந்துட்டு இதில் 500 கேபிக்குள்ளே அப்லோடு பண்ணணும். ஸோ இப்படியாக இதெல்லாம் நீங்கள் அப்லோடு பண்ணிவிட்டு இதில் என்ன அப்லோடு பண்ண உடனே என்ன பண்ணணும்னா வியூ ஃபைல் இருக்குது, அதில் வரும். அதில் வந்து நீங்கள் சப்மிட் கொடுத்த உடனே தான் இப்படி தனித்தனியாக சப்மிட் கொடுத்து அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணலாம், பீஸு உங்களுக்கு கேட்கும். அந்த பீஸை வந்துட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே கட்டிட வேண்டியதான். ஸோ இப்படியாகத்தான் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான இந்த விண்ணப்பத்தை ஃபில்லப் பண்ணணும். ரைட்டுங்களா? ஸோ இதுதாங்க. அடுத்து உங்களுக்கு சில டவுட்லாம் இருக்கும். இப்போ தமிழில் வந்துட்டு எழுதலாமா, ஏன்னா எஸ்ஏ டைப்லாம் இருக்கு இல்லையா, அது தமிழில் எழுதலாமா, யார் யாரெல்லாம் எலிஜிபிள், ஸோ நாங்கள் எம்பில் முடிச்சிருக்கோம் 2009க்கு முன்னாடி, நாங்கள் வந்துட்டு அதை நாங்கள் எழுதலாமா, இப்படியான பலரும் பல டவுட்டு வந்து நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதற்கான விடையாக அடுத்த பதிவு நம்ம பார்ப்போம். ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.